இலக்கியவெளி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவியிருக்கும் பெண் எழுத்தாளர்களை, அவர்கள் சாதனைகளை ஆவணப்படுத்தும் முயற்சியாகும். நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரியதொரு நிகழ்வு. இந்த வகையில் இன்று பேசவிருக்கும் எழுத்தாளர் புதிய மாதவி. புதிய மாதவி கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், தொகுப்பாளர், பெண்ணியலாளர், அரசியல் விமர்சகர் என்று பன்முக ஆளுமை உடையவர். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் பத்துமடையைச் சேர்ந்த இவர் மும்பை தாராவி பகுதியில் பிறந்து வளர்ந்தவர். இவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். பன்னாட்டு வங்கியில் வேலை செய்து 22 வருடங்கள் வேலை செய்து விருப்ப ஓய்வு பெற்றவர். சிறு வயது முதற்கொண்டே பெரியாரின் சமூக சீர்திருத்த கருத்துக்களில் ஆர்வம் கொண்டவர். அதிலே தீவிர ஈடுபாடு உடையவர். பள்ளி நாட்களிலேயே வாசிப்பும் அவருக்கு கைவந்த வழக்கமாக இருந்திருக்கின்றது. இவர் பள்ளி நாட்களிலேயே கவிதைகள் எழுத தொடங்கியிருக்கின்றார். சிறு சிறு கதைகளும் எழுதியிருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் அவர் பக்ருளி என்ற புனைப்பெயருடன் அவர் எழுதி வந்துள்ளார். அவரிடம் உரையாடும் போது அவர் கூறுகின்றார், பெண்கள் தங்கள் இயற்பெயரிலே எழுத முடியாத ஒரு காலகட்டம். நான் வாழ்ந்த அந்த 70-80களிலே, சிறு வயதாக இருக்கக்கூடிய அந்த 70களிலே கூட என்னால் என்னுடைய பெயரிலே நான் எழுத முடியவில்லை என்று சொல்லுகிறார். மல்லிகா என்ற இயற்பெயர் கொண்ட அவர் சிறு வயதிலே பகுருளி என்ற புனைப்பெயரிலே எழுதியிருக்கின்றார். அதன் பிறகு அவர் அவர் எழுதிய முதல் கவிதை பூவும் நாரும் என்பதாகும். இவர் அந்த 12 வயதிலே ஒரு சிறுகதை எழுதியிருக்கின்றார். அந்த கதையின் பெயர் புதிய மாதவி என்பதாகும். அதன் பின்பு இவர் வேலை வாய்ப்பு மும்பையிலே கிடைக்கப்பெற்று திரும்பவும் அவர் மும்பை வந்து சேருகின்றார். திருமணத்திற்கு பின்பு அவர் எழுத தொடங்குகின்றார். அப்படி எழுதுகின்ற பொழுதும் அவருக்கு சொந்த பெயரில் எழுத முடியாத ஒரு சூழல் இருந்ததினால் அவர் அதனை தன்னுடைய தந்தையின் நண்பரனுடைய பத்திரிகைக்கு சீர்வரிசை என்ற ஒரு இதழுக்கு அவர் தன்னுடைய ஆக்கங்களை தந்திருக்கின்றார். அப்பொழுது அவருடைய தந்தையின் நண்பர் வந்து, உன்னுடைய முதல் கதையான புதிய மாதவி என்பதை நான் உன்னுடைய புனைப்பெயராக வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அதிலே புதிய மாதவி என்ற பெயரிலே அவருடைய ஆக்கங்களை தந்து வந்திருக்கின்றார். இதை பற்றி சொல்லும் போது அவர் சொல்லுகின்றார், இந்த புதிய மாதவி என்ற பெயர் நானா விரும்பி சூடிக்கொள்ளவில்லை, ஆனால் அந்த பெயர் என்னை ஆட்கொண்டு விட்டது என்று அவர் கூறுகின்றார். அதாவது மாதவி என்பதற்கு தமிழிலே 3 பொருள்கள் உண்டு. ஒன்று கொற்றவை, கொற்றவையின் பெயர் மாதவி என்பதாகும். இன்னொன்று மாதவி கொடி என்பதாகும். மாதவி கொடி என்பது அது எங்கு பிடுங்கி நட்டாலும் அது இயல்பா வளரக்கூடியது. அதற்காக வேர் வேண்டும் அதெல்லாம் இல்லை. அது எங்கு வந்தாலும் அது வாழக்கூடிய சூழலை தகவாக்கி கொள்ளும், தன்னுடைய வாழும் சூழலை தன்னுடையதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலை படைத்தது. அதனால் இந்த பெயர் எனக்கு மிகவும் பொருத்தமாக அமைந்து விட்டது. என்னுடைய ஆற்றலுக்கும் கொற்றவை போல எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வீரத்தன்மையும், அதே சமயத்துல நான் இருக்கக்கூடிய தமிழகத்திலிருந்து பிரிந்து நான் வாழக்கூடிய இடத்தில் என்னை தகவமைத்துக் கொண்டதும் எனக்கு இந்த பெயர் பொருத்தமாக அமைந்து விட்டது என்று அவர் சொல்லிக் கொள்கின்றார். 80கள் தொடங்கி கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக தீவிர எழுத்தில் ஈடுபட்டு வருகின்றார் புதிய மாதவி. அவர் 8 கவிதை தொகுதிகளையும் 6 சிறுகதை தொகுதிகளையும் 4 நாவல்களையும் 6 கட்டுரை நூல்களையும் வெளியிட்டுள்ளார். இவருடைய கவிதை நூல்கள் சூரிய பயணம், இது 2000 முதலிலே வெளிவந்திருக்கின்றது. தொடர்ந்து ஹேராம், நிழல்களை தேடி, ஐந்திணை, மௌனத்தின் புனிதம், பாலைத்திணை, கதவுகளை திறக்கும் வானம், அவள்களின் நாட்குறிப்புகள் என்ற சொல்லி அவர் இந்த நூல்களை, இந்த கவிதை தொகுதிகளை தந்திருக்கின்றார். இதிலே கவிதை கதவுகளை திறக்கும் வானம் என்ற தொகுதியானது இந்திய பெண் கவிஞர்களினுடைய கவிதைகளினுடைய மொழிபெயர்ப்பு ஆக்கமாகும். இவர் மொழிபெயர்த்த கவிதைகளாகும். புதிய மாதவியினுடைய கவிதைகள் சமகாலத்தை பேசக்கூடியவை. சமூக பண்பாடு, அரசியல், பெண்ணியம் இவற்றை அடிப்படையாக கொண்டு அவர் தன்னுடைய கவிதைகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றார். ஹேராம் என்ற அந்த கவிதை மும்பை குண்டுவெடிப்பை பற்றி அது தொடர்பான சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டதாகும். இவருடைய மௌனத்தின் பிளிரல் என்ற கவிதை தொகுதி இது தொன்மங்களை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட, அதாவது தொன்மங்களை வைத்து அவர் எழுதிய கவிதைகளாக சொல்லப்படுகின்றது. இப்படி இந்த தொன்மங்களை அடிப்படையாக வைத்து அவர் எழுதிய கவிதைகளின் தலைப்பை பார்த்தால் சிவதாண்டவம், ஓம் நமச்சிவாய, பராசக்தி சிவகாமியானால், புனிதவதி தொலைத்த மாங்கனி, மூவுடையார், நான்முகன், திருமகளாய் நானும், பாம்பாட்டி என்று இவர் சொல்லக்கூடிய இந்த கவிதைகள் எல்லாம் புராணங்கள், காப்பியங்கள் இவற்றில் இடம்பெற்ற தொன்மங்களின் படிமங்களாக குறியீட்டு தன்மையில் எழுதப்பட்டுள்ளன என்பதை பார்க்கிறோம். சங்க பெண்பாற் புலவர்களின் கவிதை பாடல்களை நவீன தன்மையுடன் அவர் மீட்டுருவாக்கியிருப்பதையும் நாம் காண முடிகின்றது. இவருடைய ஒரு கவிதையை பார்ப்போம். ஆடு பாம்பே என்ற இந்த கவிதையிலே அந்த நாகப்பாம்பு அடிக்கடி என் தோட்டத்திற்கு வருகிறது, பிச்சிப்பூவின் வாசனைக்கு வருகிறது என்கிறான் தோட்டக்காரன். பாம்பாட்டி அழைத்து மகுடி வாசித்து பெட்டிக்குள் அடைத்துவிட திட்டமிட்டேன். அவனுக்கு புரியவில்லை, இப்பொழுதெல்லாம் பாம்புகள் மகுடிக்கு மயங்குவதில்லை என்று. நேற்று அந்த பாம்பு என் கழுத்தில் மாலையாகி என்னை அலங்கரித்தது. நேற்று அந்த பாம்பு என் கழுத்தில் மாலையாகி என்னை அலங்கரித்தது. அந்த மயக்கம் தெளிவதற்கு முன் என் அரைஞான் கயிற்றிலே சுற்றி கொண்டு ஆட்டம் போட்டது. விடிவதற்குள் பாம்பை அடக்கிவிட வேண்டும் என்று வெறிகொண்டு எழுகின்றேன். கண் விழித்து பார்க்கும்போது பாம்பு காணவில்லை. கண் விழித்து பார்க்கும்போது பாம்பு காணவில்லை. என் உடலில் இருந்து சிதறிய நீல நிற ஒளியில் அந்த அறையெங்கும் ஆகாயத்தின் துகள்கள் சிதறி கிடக்கின்றன. இந்த கவிதையை பார்த்தால் இதிலே அவருடைய வாழ்வியல் சூழல் என்பதும் அதனால் அவர் சுவீகரிக்கப்பட்ட நிலையும் சூழலும் தானும் ஒன்றான நிலையும் என்று சொல்லி ஒரு அகவயப்பட்ட வெளிப்பாடாக இதை நாம் பார்க்க இயலும். இப்படி இந்த கவிதையை அணுகி பார்க்கலாம். இருந்தாலும் கூட இந்த குறியீட்டு கவிதை அது வெளிவந்த போது அந்த கால அரசியலோடும் இணைத்து பார்க்க இடம் கொடுக்கின்றது. இன்னும் கூற போனால் இந்த கவிதையை வாசிப்பவர்களின் அனுபவம் மனநிலைக்கு ஏற்ப இந்த படிமம் அவர்களை வெவ்வேறு பொருண்மையில் ஆட்கொள்ள முடியும் என்பதை பார்க்கின்றோம். இவ்வாறு இவருடைய கவிதைகள் பெரும்பாலும் ஒரு படிமம் சார்ந்த குறியீட்டு கவிதைகளாக அமைந்திருப்பதை காண முடிகின்றது. அவர் எழுதிய கவிதைகளில் அழகியலும் வாழ்வியலும் யதார்த்தமும் பின்னி பிணைந்திருக்கின்றன. இவருடைய சிறுகதைகளை தொகுப்புகள் என்று பார்த்தால் மின்சார வண்டிகள், புதிய ஆரம்பங்கள், தனியறை, பெண் வழிபாடு, ஐவருமாய் என்ற சிறுகதை தொகுதிகளை அவர் எழுதியிருக்கின்றார். நாவல் என்று சொன்னால் ரசூலின் மனைவியாகிய நான், பச்சை குதிரை, சிறகொடிந்த வலசை, மக்ஃபி என்ற நாவல்களை இவர் எழுதியிருக்கின்றார். இவரது சிறுகதைகளை பார்க்கின்ற பொழுது தனியறை என்ற ஒரு சிறுகதை தொகுதி, இதிலே 26 கதைகள் சிறுகதைகள் இருக்கின்றன. மும்பையில் வாழ்கின்ற சூழலை பற்றி இது பேசுகின்றது. மும்பையில் தாராவி என்ற பகுதியில் அது பிழைப்பு தேடி வந்தவர்கள், வெளிமாநிலத்திலிருந்து உழைப்புக்காக பிழைப்பு தேடி வந்தவர்கள், அவர்கள் வாழுகின்ற தனி சிறு சிறு அறைகளிலே வாழ்கின்ற அந்த சூழலை அந்த கதைகள் 26 விதமாக படம் 26 சூழலை அது படம் பிடித்து காட்டுகிறது என்று பார்க்கலாம். இந்த கதைகளின் ஊடே மனிதாபிமானம், அனுசரித்து போகின்ற வாழ்வு முறை, விட்டு கொடுத்து வாழ்கின்ற நிலை, உறவு, இவ்வளவு தூரம் ஒரு இக்கட்டான ஒரு சூழலிலே வாழ்கின்ற பொழுதும் உறவு பேணுதல், இவை எல்லாற்றையும் உள்ளடக்கி இந்த சிறுகதைகள் எழுதப்பட்டிருக்கின்றது என்று பார்க்கின்றோம். மும்பையின் வாழ்வியலை, அதுவும் தாராவியில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வியலை அணு அணுவாக இந்த கதைகள் நமக்கு பேசுகின்றன என்று பார்க்கின்ற பொழுது, இது போன்றதொரு சூழலை இப்படி தொடர்ச்சியாக 26 கதைகளிலே படைத்திருப்பது என்பது தமிழ் இலக்கியத்தில் இதுவரை யாரும் படைத்ததில்லை என்பதை நாம் கூறலாம், உறுதியாக கூற முடியும். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான கதைக்கலனாக அந்த தனி அறைங்கிற அந்த சிறுகதை தொகுதி அமைந்திருக்கின்றது. அது போல ஐவருமாய் என்கின்ற ஒரு சிறுகதை தொகுதி, இதுல வந்து பெண்ணை அவர் அந்த முதல் கதை ஐவருமாய் தொகுதியின் பேரும் அதில் இருக்க முதல் கதை ஐவருமாய், ஐந்து நிலமாக, அதாவது ஐந்து விதமாக, அதாவது பெண்ணை பூமியாக, ஆகாயமாக, நீராக, நெருப்பாக, காற்றாக என்று ஐம்பூதங்களாக அவர் பார்க்கக்கூடிய அடையாளமாக, ஐம்பூதங்களின் அடையாளமாக பெண்ணை பார்ப்பதாக அவர் அந்த கதையிலே சுட்டி காட்டுகின்றார். அந்த கதையின் ஆரம்பம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் அவள் என்று சொல்லி அந்த கதையானது தொடர்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய திரைகளும் வெளிகளும் என்கின்ற கதையும் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு கதையாக அமைந்திருக்கின்றது. அதாவது ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கையை திரையிட்டு வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க வெளியில காட்டக்கூடிய ஒரு தோற்றமும், அதை அவர்கள் தங்களை இல்லத்திற்குள் வெளிப்படுத்துகின்ற போது இன்னொரு தோற்றத்திலும் அவர்கள் காட்சியளிக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த கதையிலே அவர் சொல்லி இருக்கிறார். பின்னவீனத்துவ பாணியில் இந்த இரண்டு கதைகளும் எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இதுல முக்கியமா இந்த ஆண் வந்து எப்படி இருக்கிறான் என்று அவள் மகள், ஒரு தந்தையை தன் மகள் எப்படி உணர்கிறாள் என்பதை அவருடைய வார்த்தைகளிலே நாம் பார்க்கலாம்.
அப்பாவை இப்படி கூண்டுக்குள் பார்க்கும் பசிகொண்ட அந்த மிருகத்தின் வெறித்தனமாக, அந்த மிருக வெறியோடு நான் பார்க்கவில்லை, மனித ரத்தம் குடிக்கும் காட்டேரியின் முகமாக அது காட்சியளிக்கிறது. இது என்னோட அப்பா தானா? ஷேக்ஸ்பியரையும் ஷெல்லியையும் பாரதியையும் காரல் மார்க்ஸையும் மணிக்கணக்கில் பேசுகின்ற அந்த அப்பா இல்லை இவரு. அது எப்படி அந்த அப்பாவுக்குள்ளே இப்படி ஒரு மிருகம் இத்தனை நாளும் பதுங்கி இருந்துச்சு? இதை நினைக்கிறப்ப நான் இன்னும் அதிகம் என் மனது வலிக்க தொடங்கியது என்று சொல்லி அவர் அந்த கதையிலே ஒரு பெண் கூறுவதாக இருக்கிறது. இப்படி தன்னை ஒரு பெரிய இலக்கிய புருஷனாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருவன் அதே சமயத்துல மிருகமாகவும் காட்சியளிக்கின்றான் இல்லத்திற்குள் என்று காட்டுகின்ற ஒரு கதையாக இந்த திரைகளும் வெளிகளும்ங்கிற கதை அமைந்திருக்கின்றது. இந்த சிறுகதை ஆக்கத்தில் வந்து புதிய மாதவி வந்து தனித்ததொரு இடத்தை வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அது போல இவருடைய இன்னொரு முக்கியமான கதையாக நாம் ராஜமாதா என்ற கதையை நாம் பார்க்கலாம். இந்த சிறுகதை எப்படிப்பட்டது என்று சொன்னால், இது பண்பாட்டு அரசியலை முன்வைத்து எழுதப்பட்டதாக பார்க்கின்றோம். திராவிட பண்பாட்டையும் ஆரிய பண்பாட்டையும் அவர் இந்த கதையிலே முன்னிறுத்துகின்றார். திரௌபதியை ஆரிய பண்பாட்டினுடைய அடிப்படையிலும் அல்லியை அவர் திராவிட பண்பாட்டின் அடிப்படையிலும் அவர் நிலைநிறுத்தி இரண்டு பண்பாட்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அந்த இரண்டு பாத்திரங்களின் மூலமாக நமக்கு காட்டி செல்கின்றார் என்று பார்க்கிறோம். இந்த பூமியில் ஆண்கள் தான் அரசாள வேண்டும் என்ற அரண்மனை வாழ் பெண்களை நினைக்க வைத்திருக்கிறார்கள். இந்த அரசு வந்து ஆண்களுக்கே உரியது, அரசாள்கை என்பது ஆணினுடைய வம்சம் வழியாக வருவது என்றெல்லாம் நம்மளை இந்த சமூகத்திலே உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த எண்ணத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தன்னை போல அதனால இந்த பெண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தாங்கள் ராஜமாதாவாக வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். அதாவது ஆணுக்கு ஆண் மகனை பெற்றெடுத்து அந்த மகன் ராஜாவாகும் போது அவனுடைய தாயாக ராஜமாதாவாக வாழ்வதுதான் பெருமை என்று ஒவ்வொரு பெண்ணும் நினைத்து கொண்டிருக்கிறாள். அந்த காலத்தில் தன்னை போல ஒரு புதல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ராஜமாதாக்கள் எப்பொழுதும் விரும்புவதில்லை. அவர்களுக்கு புத்திசாலியான ஆண் தான் வேண்டும். அதன் மூலம் அவர்கள் ராஜமாதாவாக வேண்டும். அதற்காக ராஜமாதாக்கள் நடத்துகின்ற அரசியல் இருக்கிறதே, என்ன வேண்டுமானாலும் செய்ய தவறுவதில்லை என்று அவர்கள் என்று சொல்லி அந்த கதையிலே அவர் ராஜமாதாக்களினுடைய இயல்பையும் அவர் எடுத்துரைக்கின்றார் என்று பார்க்கின்றோம்.
அதே சமயத்துல அல்லி, அதாவது இதெல்லாம் வந்து ஆரிய சாயல் கொண்ட கதை பழக்க வழக்கம் என்று அவர் சொல்லுகின்றார் இந்த கதையிலே. ஆனால் இவர் வந்து திராவிட பண்பாட்டை அடிப்படையாக கொண்டுதான் அல்லியினுடைய சாம்ராஜ்யம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இங்கு அல்லியிடம் கேட்கின்றாள் திரௌபதி, உன்னுடைய மகன் புலந்திரனுக்கு முடிசூட்டப் போகிறாய் அல்லவா என்று கேட்ட பொழுது அவள் மறுக்கிறாள். புலந்திரனுக்கு அல்ல இந்த ராஜ்யம், அல்லி ராஜ்யம். புலந்திரனுக்கு அல்லி ராஜ்யம் முடிசூடாது. அவனுக்கு பெண்மகவு பிறந்தால் அவளுக்கு ஆய கலைகள் 64 கற்பித்து அவள் தேர்ச்சி அடைந்தால் மட்டுமே அவளுக்கு முடிசூட்டுவோம் என்கிறார். இந்த பெண்ணாட்சி என்ற இந்த பண்பாட்டினை அவர் இந்த கதையிலே முன்னிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி இருவேறு பண்பாட்டினுடைய நிலைப்பாடுகளை பேசும் கதையாக ராஜமாதா அமைந்திருக்கின்றது. இவருடைய நாவல்கள் என்று பார்த்தால் குறிப்பிடத்தகுந்த இரண்டு நாவல்களை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். மக்ஃபி என்ற நாவலும் ரசூலின் மனைவியாகிய நான் என்ற நாவலும் குறிப்பிடத்தகுந்த மிக மிக பேசப்பட வேண்டிய ஒரு நாவலாக நான் பார்க்கின்றேன். மக்ஃபி என்பது வந்த நாவல் வந்து அவுரங்கசீப்பினுடைய மூத்த மகள் சைபுனிசாவினுடைய வரலாற்றை கதைப்படுத்தியிருக்கின்றார் அந்த மக்ஃபி மூலம். மக்ஃபினா வந்து அது மறைந்திருப்பது, மறைபொருள் என்று பொருள் அதற்கு. இந்த சைபுனிசா தன்னுடைய அவள் வந்து எப்படிப்பட்டவள் என்று சொன்னால் வீர தீர பராக்கிரமம் நிறைந்த அவள் வந்து அந்த அவ்வளவு அவளுக்கு போர்க்கலை வல்லவளாக இருக்கின்றாள், வாழ்வீச்சிலே வல்லவளாக இருக்கிறாள், அவள் கவிதை இயற்றுகின்றாள். அதே சமயத்துல அவள் வந்து கலைகளிலே வல்லவளாகவும் இருக்கின்றாள், தையல் கலை அவளுக்கு தெரியும். இப்படி அவளுக்கு அரசியலும் நன்றாக தெரியும். இப்படிப்பட்ட பெண் அவள் வந்து என்ன செய்கின்றாள், தன்னுடைய தந்தை அவுரங்கசீப்பினை எதிர்க்கின்றாள் அவள். ஏனென்று சொன்னால் அவுரங்கசீப்பிற்கு நாடு பிடிக்கும் ஆசை உண்டு. அதனால் அவர் திரும்ப திரும்ப அந்த ஆசையினால் அவர் வந்து பல நாடுகளை தன்வசப்படுத்த பல பெண்களை அவர் விதவைகளாக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த காலகட்டத்திலே இருந்திருக்கிறது. இதை பிடிக்காத சைபுனிசா அவள் அதை எதிர்த்து பேசுகின்றாள். ஒரு முறை சிவாஜி அவர்கள் அவுரங்கசீப்பின் இல்லத்திற்கு வந்த பொழுது, அரண்மனைக்கு வந்த பொழுது அவரை சிறைப்படுத்துகின்றார் அவுரங்கசீப். அந்த சிறைவாசத்தை அவர் சிறையிலிருந்து தப்பி ஓடுவதற்கு உதவுகின்றாள் சைபுனிசா. ஏனென்றால் வஞ்சகமாக செய்யப்பட்ட வலை இது என்று புரிந்து கொண்டு அவள் செய்கின்றார். அதனால் அவளுக்கு சிறை தண்டனை விதிக்கின்றார் அவுரங்கசீப். 20 ஆண்டு காலம் இருட்டு வாழ்க்கை வாழ்கின்ற அந்த சைபுனிசாவினுடைய வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்கிறது.
திறமைகள் பல இருந்தும் அவள் சிறை நிறுத்தப்பட்ட ஒரு நிலை, தந்தையை திரும்ப பார்க்க விரும்பாத அவளுடைய மனநிலை, தந்தை தன்னை இறுதி காலத்திலே விரும்புகின்ற பொழுது அவனோடு ஒத்து வாழ்வதற்கு விருப்பப்படாது அவள் வாழ்ந்து வந்த கதை. அதற்காக அவளுடைய சகோதரி தன்னுடைய தந்தையினுடைய இயல்பை எடுத்து சொல்ல அதை மறுத்து அவனோடு சேர்ந்து சிறை மீட்டு வர அவள் விரும்பாத ஒரு கதை தான் இந்த மக்பிங்கிற கதை. இதை இன்றைய நிகழ்கால அரசியலோடு ஒத்து பார்க்கின்றார் அந்த கதையிலே. நிகழ்காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு செயலையும் அந்த கதையிலே அவர் பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக இந்த மக்பி கதை என்பது சிறு ஒரு குறுநாவலாக இருந்தாலும் கூட இது பேசுகின்ற அரசியல் அன்றைய அரசியலும் இன்றைய அரசியலும் ஒத்துப்போகின்ற ஒரு நிலைப்பாட்டினை அவர் இந்த கதையிலே காட்டுகின்றார். தந்தை பாசத்தை துச்சமாக எண்ணிய அந்த சைபுனிசா போன்ற பெண்களுடைய வரலாறு இன்றைக்கு சமுதாயத்திலே வெளிப்பட வேண்டும் என்று அவர் அதனை கதைப்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தது ரசூலின் மனைவியாகிய நான் அப்படிங்கிற ஒரு கதை. இதுவும் ஒரு குறுநாவல் என்றுதான் சொல்ல வேண்டும். மும்பையுடைய ரயில் குண்டு வெடிப்பு சம்பவத்துல அதை அடிப்படையாக கொண்டு இந்த கதை எழுதப்பட்டிருக்கின்றது. சர்வதேச தீவிரவாதத்தினுடைய பாதிப்பு எவ்வாறு ஒரு சாதாரண எளிய மனிதர்களின் வாழ்க்கையை பாதிக்கிறது என்பதை இந்த கதையிலே அருமையாக அவர் சொல்லி சென்றிருக்கின்றார். இவருடைய கவிதை ஒன்று அதிலே வருகின்றது. புத்தகத்தில் எழுதப்பட்ட வரிகளுக்கு இடையில் புத்தகத்தில் எழுதப்பட்ட வரிகளுக்கு இடையில் எழுதப்படாத வரிகள் ஒவ்வொரு பக்கமாக தன்னை புரட்டி கொண்டிருக்கிறது என்ற இந்த கவிதையானது இது அவருடைய புத்தகத்தினுடைய இயல்புக்கு, அவருடைய எழுத்தாற்றலின் இயல்புக்கு ஒத்துப்போகிறது. அதாவது இவர் இந்த கதைப்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் அதிலே சொல்லப்பட்டதிலிருந்து நிறைய விஷயங்கள் எழுதப்படாமல் நாம் சிந்திப்பதற்கு அவர் விட்டு சென்றிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அவர் பல பெண்களினுடைய வாழ்வியலை இந்த நாவலில எழுதியிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு துயரத்திலே அவங்க எப்படி தாங்கள் பரிதவிக்கின்றார்கள் என்பதை இந்த கதையிலே ரசூலின் மனைவியாகிய நான்கிற அந்த நாவலிலே சொல்லி சென்றிருக்கின்றார். அது மாதிரி இவர் எழுதிய கட்டுரை நூல்களும் அதிகம். அதுல பெண்ணுடல் பேராயுதம், ஊமை தசும்புகள் என்ற கட்டுரை நூல்கள் பெண்ணிய கட்டுரை நூல்களாகவும், செய்திகளின் அதிர்வலைகள் என்ற கட்டுரை தொகுப்பு அரசியல் பேசுவதாகவும், மழைக்கால மின்னலாய் என்ற இலக்கிய விமர்சன அந்த தொகுப்பு இலக்கிய விமர்சன கட்டுரையாகவும், சைத்திய பூமி என்ற ஒரு தொகுப்பானது மராட்டியம் சார்ந்த தலித் மக்களின் வரலாறாகவும் அமைந்திருக்கின்றது. சங்கமி என்ற பெயரிலே இவர் ஒரு தொகுப்பினை தந்திருக்கின்றார். அது பெண் ஆளுமை திறனுடைய பெண்களினுடைய பேட்டிகளை தொகுத்து தந்திருக்கின்றார், நேர்காணல்களை தொகுத்து தந்திருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்படியாக இவர் கட்டுரை இலக்கியத்திலும் தடம் பதித்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. தம் படைப்புக்காக இவர் பல பரிசுகளை பெற்றிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். கவிதைக்காக சிற்பி இலக்கிய விருதினையும், எழுத்து அமைப்பினுடைய பரிசினையும், கவன் கவிதை இலக்கிய விருதினையும் பெற்றிருக்கின்றார். சிறந்த சிறுகதை படைப்புக்காக ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது, மணல் வீடு களரி இலக்கிய விருது, பெரியாரியல் விருது, சிறந்த நாவல் படைப்புகளுக்காக புதுக்கோட்டை புத்தக திருவிழாவின் போது பெற்ற விருது என்று சொல்லி இவர் பல விருதுகளை, சௌமா இலக்கிய விருது என்ற மாநில விடுதலை பண்பாட்டு கழகத்தினுடைய பரிசு, இது எல்லாவற்றையும் அவர் பெற்றிருக்கிறார் என்று பார்க்கலாம். சிறந்த இலக்கிய பரிக்காக இவர் அறிஞர் அண்ணாவின் விருதும் பெற்றிருக்கின்றார். இப்படி புதிய மாதவி தீவிர செயல்பாட்டாளராகவும் சிறந்த ஒரு மக்கள் இயக்க தலைவராகவும், அதாவது தாராவி பகுதி மக்களினுடைய மேம்பாட்டிற்காக பல திட்டங்களை வகுத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணாகவும் அவர் இருந்திருக்கின்றார். இந்திய தேர்தல் சீர்திருத்தம் பற்றி அந்த மராத்திய மாநிலத்தில் பயிற்சி பட்டறைகள் பல நடத்தி இருக்கின்றார். ஆதி திராவிட பேரவையினுடைய ஆலோசகராகவும் இவர் இருந்திருக்கின்றார். மும்பை இலக்கிய அமைப்புகளிலே இவர் தீவிரமாக செயல்பட்டு பல அமைப்புகளையும் உருவாக்கியும் இருக்கின்றார். மராத்திய மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தை இவர் உருவாக்கியது குறிப்பிடத்தக்கது. மும்பையில் பன்மொழி இலக்கிய சந்திப்புகளை இவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். பெண்ணிய செயற்பாட்டாளராக இருந்து பன்னாட்டு பெண்கள் கருத்தரங்குகளை இவர் நடத்தி இருக்கிறதையும் பார்க்க முடிகின்றது. இப்படி இலக்கியம், சமூகம், அரசியல், பெண்ணியம் என்று பல தளங்களில் இவர் தீவிரமாக செயல்பட்டு வருவதை பார்க்கும்போது இந்த புதிய மாதவி தமிழ் இலக்கியத்தின் புரட்சி அடையாளமாக நாம் அடையாளம் காண இயலுகின்றது. பெண்ணியத்தினுடைய விடிவெள்ளியாகவும் அரசியல் விமர்சனத்தில் காத்திரமான செயல்பாட்டாளராகவும் ஒருங்கே விளங்கும் இவரை பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த நிகழ்வுக்காக முன்னிறுத்துவதில் நாம் பெருமை கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.